Praise the Lord. இருபத்தி ஒன்பது நாட்கள் ஒழுங்கு பிரமாணமாக அந்த ஜெபத்தை செய்த உங்ககிட்ட ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் தராங்க பாருங்க. ரூத்து ரெண்டு பனிரெண்டு, நீ செய்துள்ள அனைத்திலும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் தருவார். இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவருடைய ரெக்கைகளின் அரவணைப்பை நீ தேடி வந்திருக்கிறாய், அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார். எந்த விஷயத்துக்காக நீங்க ஸ்பெசிஃபை பண்ணி ப்ரேயர் பண்றீங்க? ஒரு வேலைக்காகவா, ஒரு தொழில் வளர்ச்சிக்காகவா, உங்க பிள்ளைங்க படிப்புக்காகவா, இல்லை உயர்ந்த ஒரு தொழிலோ உயர்ந்த ஒரு வேலையோ, இல்லை ஒரு ஊருக்கு போகணுமோ, இல்லை என்ன ஒரு விஷயமா இருக்கலாம், குழந்தை பாக்கியமா இருக்கலாம், பிரிந்து வாழக்கூடிய குடும்பமா இருக்கலாம், என்ன நீங்க நிலையில இருந்தாலும் எதை வந்து ஸ்பெசிஃபை பண்ணி இந்த ஜெபம் தொடங்கினீங்களோ உங்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தம். என்ன தெரியுமா? ஆண்டவருடைய ரெக்கையின் அரவணைப்புல நீங்க வந்திருக்கீங்க. நீங்க செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உங்களுக்கு தகுந்த பலன் தருவேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறார். ஜெபம் பண்ணலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, அப்பா, அலைந்து திரிந்த ரூத்தை ஆசீர்வதித்து ஆண்டவரே, ரூத்திற்கு நீர் கொடுத்த இந்த வாக்கு தத்தத்தை எனக்கு உரிமையாக இன்னைக்கு தருவதற்காக ஸ்தோத்திரம் ஐயா. எங்கள் வேலை, தொழில், பிள்ளைகள் ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உமக்கு தெரியாத ஆண்டவரே எங்களுக்கு என்ன தேவை என்பதை இவைகளை சரியாக செய்து ஆண்டவரே எங்களை கை தூக்கி விடும் ஆண்டவரே. அப்பா, நீ செய்துள்ள அனைத்திலும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பார் என்று சொன்னீங்களப்பா. ஆண்டவரே, என்னுடைய கையின் பிரயாசைகளை நீர் அறிந்திருக்கிறீர், அவைகளுக்கு தகுந்த பலன் தருவீர் என்று விசுவசித்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.